என்னங்க இந்த லேடி உச்சா வருதுன்னா அப்படி மரத்துக்கு பின்னாடி போய் ஒதுங்க வேண்டியதானே, நேராக கேமரா நோக்கி வருது.
இத
நான் போட்டுக்கிறவா?
இல்ல அங்க போட்டுருங்க.
அந்த லேடி காலை பாருங்களேன், எவ்வளோ பெரிய டேட்டா இருக்கு. டேட்டா வந்து மேலேயும் இருக்கு, தொடையிலையும் இருக்கு. ஒருவேளை பச்சை குத்துறவன் எல்லாத்தையும் பார்த்துருப்பானோ?
டேய் உண்மையை சொல்டா, எனக்கு நீ பச்சை குத்தும் போது எதையாட்ட நீ பார்த்த? அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
எடுக்கிறேன்டா அவனை, எடுக்கிறேன்டா. உடம்பு குறைக்கிறேன்டா நானு.
நம்ம ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போவோம்.
இந்த பொண்ணுலாம் ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணதை நம்ம பசங்களாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணவே தோணாது. ஏன் ஒர்க் அவுட் பண்ணால் மோடே வராது.
என்னடா இது? என்னம்மா இது?
இந்த பொண்ணு உடம்பு பாருங்களேன், உடம்பு உள்ள பச்சை குத்திருக்கு. இப்போல்லாம் பொங்கலுக்கு கூட வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டேங்கானுங்க, ஆனால் உடம்புக்கு மட்டும் நல்லா பச்சை குத்துறானுங்க.
உனக்கு எதுக்கு உன் வேலையை பார்த்து போய்?
எது புனிதமானதா? பெருசா பார்க்க காந்தி காலத்துல காந்தி தாத்தாவுக்கே கால் டவுசர் போட்டு விட்டவர் மாதிரி இருக்காரு. இவரா புனிதமானது?
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு போயிட்டாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
உடம்பு பஞ்சு மெத்த, உடம்பு பஞ்சு மெத்த.
அஞ்சு மெத்தையா?
கிட்ட வந்து காட்டுவீங்க.
இவனுங்களை விட நீ தான் நல்லா வித்த காமிக்கிற. இப்படி பப்பரப்பான்னு தொப்புள் காமிச்சிட்டு நடந்து போனா இதை பார்க்குற ஸ்கூல் பசங்க கூட கெட்டு போவானுங்க.
என்ன ஒரு டைப்பா சிரிக்கிறா? பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
A few minutes later.
ஏன் கண்ணை என்னாலே நம்ப முடியல. இவனா எப்படி பொண்ணா மாறினா எப்படி இருக்கான் பாருங்களேன். திருநங்கை மாதிரியே தெரில, அப்படியே பொண்ணு மாதிரியே இருக்கான்.
மக்களாகிய நீங்கள் ரெஜினாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணீங்கன்னா
உங்களோட எல்லா வீடியோஸுக்கும் நாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காவியாம கால கூட பிடிப்படா. எத்த பயலாச்சே நீ.
என்னடா கடைசியில் ரெண்டு பேரும் லைக்ஸுக்காக ஜோடியா வந்து படிக்கிய, இதெல்லாம் நடக்கியா போது? உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா?
ஆனா ஒண்ணு மட்டும் காலம் தாண்டி நிக்கும் மகனே.
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது.
அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
டேய் வீணா போன விந்துல பிறந்தவனே, அம்பேத்கர் ஐயா யாருன்னு எங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி அம்பேத்கர் ஐயா பேரை சொல்லி reels பண்ணி அம்பேத்கர் ஐயா பேரை நாரடிக்கிறதே நீங்க தான்டா. உங்களை தான்டா ஒரு கை பார்க்கணும்.
டி, எலிக்கு ஏன் வால் இருக்குன்னு சொல்லு.
போங்கடா போங்கடா, போய் வேலைய பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கிறான்.
அது செத்து போனா தூக்கிட்டு போறக்கு. அது செத்து போனா தூக்கிட்டு போறக்கு.
ஓ, எலி செத்து போயிட்டுனா அதை தூக்கி வெளியே போடதான் கடவுள் வாழை படைச்சிருக்காரு எலிக்கு. சரி, யானைக்கு கடவுள் இருக்கு வாழை படைச்சாரு, அது செத்து போனா நீ எப்படி தூக்குவ? எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சே ஆகணும்.
அந்த எடுபட்ட போய் புதுசா ரூட்டை போட்டு கொடுத்தா அது நான்சிக்கு ஆகி போச்சியா? அப்பா வெட்டி போட்டு மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும். அத்தாச்சி வாழ்க்கை நீங்க பார்க்க வேணாமா?
அதெல்லாம் பார்க்க வேணாம். அவர் அடிக்கடி கம்பி என்ற கவர்மெண்ட் பிள்ளை தான். சீக்கிரம் போடுங்க.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு, உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
இந்த பொண்ணு reels பண்ணும் போதெல்லாம் இந்த பொண்ணோட தொப்பை மட்டும் தனியாகவே தெரியுது. இந்த பொண்ணு தொப்பை காமிச்சு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிரும் போலயே.
எப்படிப்பட்ட தொப்பை, எப்படிப்பட்ட கற்பனை.
இருந்தாலும் முன்ன இருக்கிற பொண்ணுக்கு கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி தான். பின்னாடி இருக்கிற எலும்பியை நம்பி தான் உயிரையே பணைய வைக்கி.
நான் உன்னை ஏன் இவ்வளவு நம்புறேன் தெரியுமா? எவங்கிட்ட இல்லாத தைரியம் உங்ககிட்ட மட்டும்தான்டா இருக்கு.
முதுகு தொலைச்சு போன தொலைச்சு மணி மேஸ்திரி பைத்தியமா இவன். நேத்து நைட்டு 8 மணி நேரம் போட்டு பொண்ணு. இன்னைக்கு நீ வரல வேலைக்கு, அதனால நாங்க 6 மணிக்கு வேலை முடிச்சு இப்ப கிளம்பி இருக்கோம் பாரு.
அட பேயில போ, நீ புரோக்கரா நீ?
சரியான மெண்டல் தாயொலியா இருப்பான் போல. பேசுறது எல்லாமே ராஜ பரம்பரை மாதிரி பேசுறான். ஆனா என்ன வேலை பாக்குறான்னா கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்க உன்னை பார்க்க பார்க்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.